விழுப்புரம் விக்கிரவாண்டியில் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த குழந்தை லியாவின் உடல் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து குழந்தை லியாவின் உடலுக்கு பெற்றோர், உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தலையில் அடித்துக் கொண்டும் மார்பில் அடித்துக் கொண்டும் குழந்தை லியாவிற்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்கிட நாம் கேட்கலாம். ராஜேஷ், தொடர்ந்து விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். விக்கிரவாண்டியிலே உயிரிழந்த அந்த குழந்தையினுடைய உடலுக்கு தற்போது அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள். குழந்தையினுடைய அந்த உறவினர்கள் தலையிலும் வயிற்றிலும் அவர்கள் அடித்துக் கொண்டு கதறி அழுது துடிக்கிறார்கள். அக்கம் பக்கம் வீடுகள் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெரியவர்கள் என பலரும் வந்து இந்த குழந்தை இங்கேதானே மாலை நேரங்களில் ஓடியாடி விளையாடி கொண்டிருக்கும், எங்களை பெயர் சொல்லி அழைக்குமே என்று சொல்லி நாங்கள் இப்படியெல்லாம் அந்த குழந்தையை கொஞ்சுவோம் என்று சொல்லி பலரும் பல கதைகளை சொல்லி அவர்கள் அழுது கதறுகிறார்கள். வயது வித்தியாசமே இல்லாமல் பலரும் அழுது துடிப்பதை பார்க்க முடிகின்றது. அக்கம் பக்கம் வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள், இது கிராமப்புற பகுதி, கிராமப்புற பகுதியிலே நமக்கு தெரியும், எந்த விதமான ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அக்கம் பக்கம் வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகளை கொஞ்சி மகிழ்வார்கள். அது ஒரு உறவினருடைய ரத்த உறவினருடைய குழந்தையாக இருக்க வேண்டும் என்பது கிடையாது. பத்து பதினைந்து வீடுகள் தள்ளி இருக்கக்கூடியவர்கள் கூட குழந்தையோடு கொஞ்சி விளையாடுவார்கள். அப்படி அந்த குழந்தையை பலமுறை பேசியவர்கள், அந்த குழந்தையோடு விளையாடியவர்கள், தூக்கி கொஞ்சியவர்கள் என பலரும் ஒன்று திரண்டு வந்து அந்த வீட்டின் முன்பே ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கின்றது. அந்த அளவிற்கு அந்த குழந்தை இறந்த செய்தி என்பது இங்கே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது.
அதாவது ஏதாவது ஒரு தவறு, அதாவது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியோ ஒரு சாலையில் சென்றோ இறந்திருந்தால் கூட ஒரு மன ஆறுதல் இருக்கும். படிப்பதற்காக பள்ளிக்கு அனுப்பினோம், அதுவும் நாங்கள் ஒரு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தானே. நாங்கள் கூலி வேலை செய்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய குழந்தையினுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனியார் பள்ளியை தேர்வு செய்து அங்கு அனுப்பியிருந்தோம். அங்கு இப்படி அலட்சியமாக இருந்து எங்களுடைய குழந்தையினுடைய உயிர் பறிபோய்விட்டதே என்று சொல்லி இந்த பெற்றோர்கள் கதறி துடிப்பதை நம்மால் நின்று பார்க்கவே முடியவில்லை. அந்த அளவிற்கு பெரும் சோகமாக இருக்கின்றது. அவர்களால் நேற்று மாலையிலிருந்து அழுது அழுது அவர்களுடைய கண்ணீர் முழுவதுமாக வற்றி போயிருக்கிறது. கத்தி அழுது துடிக்கிறார்கள், கண்களிலிருந்து நீர் வர மறுக்கின்றது. அந்த அளவிற்கு இரவு முழுவதும் அடி அழுது துடித்திருக்கிறார்கள் பெற்றோர்கள். இங்க இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்து வீட்டார், உறவினர்கள், அந்த பள்ளியில் பயிலக்கூடிய மற்ற குழந்தைகளுடைய பெற்றோர் என பலரும் இங்கு வீட்டின் முன்பு வந்திருக்கிறார்கள். வீட்டிற்கு உள்ளே வந்து அஞ்சலி செலுத்த முடியாத அளவிற்கு கூட்டம் அலைமோதக்கூடிய காரணத்தால் அந்த குழந்தையினுடைய உடல் தற்போது வீட்டிற்கு வெளியில் வாசலில் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வெளியிலே ஒரு பெரிய பந்தல் போடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அதை தாண்டி அதிக அளவில கூட்டம் நிற்கின்றது. அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்கவும் அந்த குழந்தையினுடைய உடலுக்கு ஒரு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் வந்திருக்கிறார்கள். தூங்குவது போலவே இருக்கிறது, எழுந்து வந்துவிடக் கூடாதா, இந்த இளம் வயதில் இந்த குழந்தை இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி இங்கு இருக்கக்கூடியவர்கள் மிகுந்த வேதனையிலே கதறி துடிக்கிறார்கள். மூன்று வயதான ஒரு குழந்தை பள்ளி கழிவறைக்காக சென்ற அந்த குழந்தை இங்க இருக்கக்கூடிய அந்த கழிவறை தொட்டி செப்டிக் டேங்கிலே அந்த ஸ்லாப் உடைந்து உள்ளே விழுந்து விட்டதாக சொல்கிறார்கள். அது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த குழந்தையினுடைய உயிரிழப்புக்கு உண்மையான காரணம் என்ன? பள்ளி நிர்வாகம் அலட்சியமாக செயல்பட்டதா? உண்மையில் அந்த குழந்தை எப்போது சென்றது? எப்படி விழுந்தது? அதை கண்காணிக்க தவறியது யார்? அந்த அளவிற்கு அந்த மேல் மூடி திறந்து கிடந்தது என்று சொன்னால் அதனை கவனிக்காமல் இருந்து மெத்தனமாக செயல்பட்டது யார்? இந்த பள்ளி தனியார் பள்ளிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு வருடமும் ஆடிட்டிங் செய்து அதன் பிறகுதான் அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. அப்படியானால் இது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம், இதை எப்படி அவர்கள் கவனிக்காமல் விட்டார்கள் என்று பலரும் சந்தேகத்தையும் அதிர்ச்சியையும் கேள்வியாக எழுப்புகிறார்கள். அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீதும் இதை கவனிக்க தவறிய அந்த அதிகாரிகள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அந்த குழந்தையினுடைய உறவினர்களும் அக்கம் பக்கத்து வீட்டாரும் அடித்து கதறி துடிக்கிறார்கள். பலரும் கீழே விழுந்து புரண்டு அழுவதை கூட பார்க்க முடிகிறது. இருக்கக்கூடிய விஷயங்களை விவரிக்கவே முடியாத அளவுக்கு நமக்கே கண்ணீர் வரக்கூடிய ஒரு மோசமான ஒரு மிக மன வருத்தமான ஒரு சூழ்நிலைதான்.